Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்ச்சர் அப்படிங்கிற இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய work from home job opportunity பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனியில் எப்படி வந்து ஜாப் வந்து வாங்குறது, யாரெல்லாம் இதுக்கு வந்து தகுதியான நபர்கள், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படி அப்ளை பண்ணால் வேலை வந்து சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஜாப் சீக்கிரம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு அன்எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, இல்லை work from home job வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு வீடியோ வந்து பாருங்கள், கட்டாயமாக பாருங்கள். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக கிடச்சிருக்கு. இதை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரி வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சர் அப்படிங்கிற இந்த கம்பெனி தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி. வீட்டில் இருந்துக்கிட்டே work from home மூலியமாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ஓன் லேப்டாப் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஜாப் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, இப்போ அப்ளை பண்ணுறீங்க, இதில் வந்து டேரெக்டாக ஹெச்ஆர் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அவங்க ரெக்ரூட் பண்ணுறதுல ஷார்ட் லிஸ்ட் ஆகி நீங்கள் உள்ளே வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா free laptop with wifi connection வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா welcome கிட்டாக உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன ஒரு ரோலுக்காக ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா அசோசியேட் கஸ்டமர் சர்வீஸ் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு லெவல் தான். மேனேஜர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா work from home கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். பட் இந்த கம்பெனி உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. மேனேஜர்ஸ்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹெச்ஓடிசி மேனேஜர்ஸ் எல்லாமே வந்து ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுவாங்க. பட் இந்த கம்பெனி உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்து கொடுக்குறாங்க. சேட் வந்து கால்ஸ் மூலியமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறீங்க. நீங்கள் போயிட்டு கஸ்டமர் கிட்ட பேசணும், கிளைண்ட்ஸ் கிட்ட பேசணுங்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் ஒரு நாலு பேர் அவங்க ஒரு அஞ்சு பேரை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. அந்த அஞ்சு பேரும் பண்ணக்கூடிய ஒர்க்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க, மேனேஜ் பண்ண போகிறீங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ப்ளீஸ் நோட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாங்க. This is a hundred percentage வந்து remote full time opportunity and you can work from any location within India அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவில் நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஒரு ஜாப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருந்து வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து அதர் ஸ்டேட்லேயும் வந்து பார்க்குறீங்க, கேரளாலேருந்து பார்க்குறீங்க நம்ம வீடியோஸை, பெங்களூர்லேருந்து பார்க்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவிலேருந்து, தெலுங்கானா, நிறையா நார்த் இந்தியன் பீப்புள்ஸ் எல்லாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க, தமிழ் தெரிஞ்ச நபர்கள். ஸோ அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதர் ஸ்டேட்லேருந்து இருந்து கூட இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு.
அதை நீங்கள் கவனமாக வந்து நோட் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, this role involved working, அதாவது ஒர்க்கிங் இன் ரொட்டேஷனல் ஷிஃப்ட். இந்த ஒரு ஜாப் வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக தான் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு வந்து ஓகேனா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்க்ளூடிங் நைட் ஷிஃப்ட்டும் இருக்கும். அதாவது இந்த ஜாப் வந்து நைட் ஷிஃப்ட்டும் இருக்கும், டே ஷிஃப்ட்டும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Only candidates who are comfortable working in this shift are recruits to apply அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நைட் ஷிஃப்ட்டுக்கும் நீங்கள் வந்து ஓகே அப்படின்னா வந்து அப்ளை பண்ணுங்கள், டே ஷிஃப்ட்டுக்கும் ஓகே. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரே ஷிஃப்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த கம்பெனி வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, அதர் கண்ட்ரிலையும் இருக்குது, வேர்ல்டு வைடில் இருக்கிறதுனால இப்போது இந்தியா டைமிங் வந்து ஒரு டைமிங்காக இருக்கும், ஃபாரின்ல வந்து ஒரு டைமிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த நைட் ஷிஃப்ட்டுக்கும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடினா ரெடினா மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. இப்போ இதுக்கு வந்து இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான நேச்சுரல் ஒர்க் என்ன, இந்த இந்த ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் மேனேஜரில் கால்ஸ் அண்ட் சேட்ங்கிறதே கொடுத்துருக்காங்க. கால்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால்ஸில் வந்து பேசுகிறது, சேட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேட் மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறது. And as associate customer service manager chat and calls, you will find yourself one of the most interesting அந்த சேலஞ்சிங் பொசிஷன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. Organises strong oriented to sales and great customer service mind set அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அப்டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து கவனமாக வந்து பார்த்துக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேல்ஸோ இந்த டார்க் டார்கெட்ஸோ இது வந்து கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஓன் உங்களுடைய செல்ஃபாக உங்களுடைய ஓன் செல்ஃபில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்ஃப்ளூயன்சர் அண்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் இன்ஃப்ளூயன்சர்கிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் மூலியமாக வந்து பேச போகிறீங்க அப்படிங்கிற எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கவனமாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கான ரெஸ்பான்சிபிள்ங்கிறதையும் உங்களுக்கு அப்டேட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா have excellent written and spoken communication skill வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ப்ளஸ் உங்ககிட்ட வந்து பேசிக் இங்கிலீஷ் நாள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து மேண்ட்ரிட்டி அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரைட், அதாவது எழுதக்கூடிய அந்த ஸ்கில்ஸும் ஸ்போக்கன் ஸ்கில்ஸும் உங்ககிட்ட வந்து இருக்கணும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் உங்ககிட்ட இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து இருக்கணும். அதர் லாங்குவேஜ் ஆர் welcome அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கட்டாயமாக வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து முக்கியம். அதை தாண்டி நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் வந்து முக்கியம். நீங்கள் அதே இது கேரளாவிலேருந்து ஜாப் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மலையாளம் முக்கியம். நீங்கள் நார்த் இந்தியாவிலேருந்து பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த லாங்குவேஜ் அதர் லாங்குவேஜ் உங்களுக்கு உங்களுடைய தாய்மொழியோ அந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் இருந்தாலும் ஓகே அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நான் காலேஜ் முடித்தேன், நான் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஜீரோ டு ஒன் இயர்ஸாக இருக்கக்கூடிய கேண்டிடேட் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஓன் ஒரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாய்ஸ் சவுண்டுமே இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் வந்து கால்ஸ் அண்ட் சேட்டுங்கிறதுனால எந்த ஒரு நாய்ஸ் சவுண்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லேப்டாப் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் உங்களுக்கு பே பண்ணிடுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை டேட்டா பேக் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு welcome kit உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் ஏதாவது இருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு லிங்காக லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே போனீங்கன்னா அப்படியே நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே அப்ளை நவுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அப்ளை நவுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு லிங்க்டின் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்ககிட்ட ஏற்கனவே யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா லிங்க்டினில் டேரெக்டாக லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து லிங்க்டினில் புதுசாக தான் ஃப்ரெஷர் தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் லிங்க்டினில் ஒரு அக்கௌண்ட் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பயோ இன்ஃபர்மேஷன் வந்து கேட்பாங்க. அதாவது உங்களுடைய நேம், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து அது எல்லாமே பயோ இன்ஃபர்மேஷனில் கொடுத்துட்டு உங்களுடைய அகாடமிக் இயர் வந்து கேட்பாங்க. அகாடமிக் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. உங்ககிட்ட வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கொடுங்க. இப்போ கரண்ட் டிசிஷனாக என்ன வந்து எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னவா இருக்கீங்க, எவ்வளோ சேலரியில் இருக்கீங்க, சிடிசி என்ன, உங்களுடைய சேலரி எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து நீங்கள் கொடுங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கார் லெட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கார் கால் லெட்டர் வந்து கொடுத்துக்கலாம். இல்லை கவர் லெட்டர் இருந்தாலும் அது வந்து கொடுங்க. அது வந்து கட்டாயம் கிடையாது. பட் கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களை வேலைக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் ப்ரிஃபரன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி அப்ளை பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது ஹெச்ஆர் நம்மளோட இன்ஃபர்மேஷன் அப்படின்னு நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரியணும். நம்மளுடைய அப்ளிகேஷன் மட்டும் கொஞ்சம் யூனிக்காக தெரியிற மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணணும் என்றைக்குமே. இப்போ வந்து நூற்றில் ஒரு கூட்டத்தில் வந்து நூற்றில் நம்ம வந்து நூற்றி ஓராவது ஆளாக தெரியாமல் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியணும்னு சொல்லிட்டு சில பேர் ஆசைப்படுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு அப்ளிகேஷனாக ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணும்போது ஹெச்ஆர்ட்டேருந்து நம்ம வந்து வே ரெஸ்பான்ஸ் வரணும் அப்படின்னா எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி சும்மா ரெஸ்யூமே எடுத்து போட்டுட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாமல் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு ஜாப்புக்குமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜாப்புக்கு மட்டும் கிடையாது. அடிஷ்னலாக நீங்கள் ஃபர்தராக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் ஃபியூச்சரில் என்ன ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்களோ அப்ளை பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். பட் நம்ம வந்து யூனிக்காக இருக்கணும், தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணிடக்கூடாது. அதையுமே கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதையும் கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி வீடியோஸ் வந்து வரக்கூடிய அப்டேட்டில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். Thank you, all the best, God bless you.